யாழ்ப்பாணம் தொல்புரம் மேற்கு சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் இந்தியாவை தற்காலிக வாழ்விடமாகவும் தற்போது கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகநாதன் ஜெயராம் அவர்கள் 13-6-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சண்முகநாதன் வெள்ளையப்பா லட்சுமி குஞ்சு தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், ஆறுமுகம் காலம் சென்ற புவனேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு வளர்ப்பு மகனும், ஜெயந்தினி காலம் சென்ற ஸ்ரீராம், சாந்தினி காலம் சென்ற ரகுராம் ஆகியோரின் அன்பு சகோதரனும், காலம் சென்ற குணரட்னம் நாகரட்னம், காலம் சென்றவர்களான நாகராஜா மல்லிகா தேவி மற்றும் பாலகிருஷ்ணன் விஜயகுமாரி ஆகியோரின் மருமகனும், காலம் சென்றவர்களான துரைராஜா சரஸ்வதி மற்றும் சுப்பிரமணியம் பரமேஸ்வரி, சிவஞானம் மகேஸ்வரி, சிவசம்பு சம்பு ஈஸ்வரி, கனகரட்னம் மனோகரி ராசு, ஜெயக்குமார் மங்களேஸ்வரி ராசாத்தி ஆகியோரின் பராமகனும், ஜெயராஜா ரவிச்சந்திரன் ஆகியோரின் மைத்துனரும், ஜெயஸ்ரீ ரபீஷா அன்சிகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், புவியரசி சயந்தினி மைதிலி துளசிதாஸ் மகேசன் மகிநீதன் மதிரூபன் நிரஞ்சினி தர்ஷினி முருகதாஸ் புருஷோத்மன் கனகராஜன் துர்கா ரேகா நேதா கார்த்திகா சுதர்சன் பார்த்தீபன் சோபிகா ராதிகா ஆகியோரினுடன் பிரபா சகோதரனும், விக்னேஸ்வரன் முரளீஸ்வரன் சுரேஸ்வரன் கமலேஸ்வரன் ரங்கேஸ்வரன் கோபிரமணன் ரதிமீனா கண்ணதாசன் துளசி நிஷான் சியான் யதுசன் ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.